ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் சிகிச்சைக்காக வெளிநாடு செல்ல அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 9 முறை சம்மன் அனுப்பப்படும் ஒரு முறை கூட அசோக்குமார் ஆஜராகவில்லை. அசோக்குமார் அமெரிக்காவில் மேற்கொள்ள உள்ள சிகிச்சை இந்தியாவிலேயே மேற்கொள்ளலாம் என அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் முடக்கப்பட்ட சொத்துக்கள் அமெரிக்காவில் எதுவும் இருக்கிறதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதய சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி அசோக்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். இதய சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா செல்ல அனுமதி கோரிய வழக்கை ஜூலை 29ஆம் தேதிக்கு உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் சிகிச்சைக்காக வெளிநாடு செல்ல அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 9 முறை சம்மன் அனுப்பப்படும் ஒரு முறை கூட அசோக்குமார் ஆஜராகவில்லை. அசோக்குமார் அமெரிக்காவில் மேற்கொள்ள உள்ள சிகிச்சை இந்தியாவிலேயே மேற்கொள்ளலாம் என அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் முடக்கப்பட்ட சொத்துக்கள் அமெரிக்காவில் எதுவும் இருக்கிறதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதய சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி அசோக்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். இதய சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா செல்ல அனுமதி கோரிய வழக்கை ஜூலை 29ஆம் தேதிக்கு உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது.